அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சடார்னு மாறுறதுக்கும் ஒன்றுமே இல்லாதவங்க மேலே போகிறதுக்கும் நல்லா இருக்கிறவங்க கீழே வர்றதுக்கும் காரணம் என்ன தெரியுமா? அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஜாதகத்தில் ஒரு விஷயம் இண்டிகேட் பண்ணாமல் எந்த ஒரு காரணமும் நடக்காது. இப்போ ஒரு மனிதன் வந்து நல்லா பீக்கில் இருக்கார் அப்படின்னா அவர் டவுன் ஆகிறதுக்கும், டவுனில் இருக்கிற மனிதன் பீக் ஆகிறதுக்கும் ஜாதகத்தில் சில கேட்லிஸ்ட்லாம் இருக்குது. அதை பற்றி என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் வாழ்க்கை மாறுறதுக்கும் லைஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கும் என்ன காரணம்னா அவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு தான். அந்த அமைப்பை கொடுக்கக்கூடியது சில கிரகங்கள் தான். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவு கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஜாதகத்தில் வந்து ரெண்டு விதமான அமைப்புகள் இருக்குது. இயற்கையாகவே வந்து ஜாதகத்தில் பலமான கிரகங்கள் அமைந்து அதோடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு ரூல். இன்னொன்று, சில கிரகங்கள் குறிப்பிட்ட சில பண்புகளை பெற்று பர்டிகுலராக அதோடைய தசாபுத்தி நடக்கிறப்ப வாழ்க்கை தூக்கி வர்றது அப்படிங்கிறது ஒன்று. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ரெண்டுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ திடீரென்று ஒரு கிரகம் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். அவங்க ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் கடவுளுடைய கையொப்பம் பெற்றிருக்கும். அது எப்படி கடவுளுடைய கையொப்பம் பெற்ற கிரகம் அப்படின்னா வர்க்கோதமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அந்த வர்க்கோதமம் பெற்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த ஜாதகருடைய வாழ்க்கை டாப்பில் இருக்கிறவங்க வாழ்க்கை கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கீழே இருக்கிறவங்க வாழ்க்கை டாப்பில் போகிறதுக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்க ஜாதகம் அப்படிங்கும் பொழுது அந்த வர்க்கோதமம் பெற்ற கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த கிரகம் செய்ய வந்ததை கண்டிப்பாக காங்கிரீட்டாக செய்யும். அதுதான் வர்க்கோதமம். இப்போது ம நம்ம மனசில் ஒன்று நினைக்கிறோம், ஆனால் செயல்படுத்துறது வேற ஒன்று செயல்படுத்தினா என்ன ஆகும்? ரிசல்ட் ஒரே மாதிரி வராது. நினச்சதை கரெக்டாக கொண்டு கொடுக்க முடியாது. வர்க்கோத்தமம் பெற்றமோ வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் என்ன பண்ணும் தெரியுமா? என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ அந்த விஷயத்தான் செய்யும். அப்போ சிந்தாமல் செதறாமல் அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன் இவ்வளவு மேஜிக் பண்ணுறோம் வர்க்கோத்தமம் அப்படின்னா, ஒரு கிரக கிரகத்துடைய பலத்தை வந்து நம்ம ராசி கட்டத்தை வச்சு மட்டும் எடை போடுறதுங்கிறது பொதுவாக பார்க்க வேண்டிய விஷயம். ராசி கட்டத்தில் வலுவாக இருக்கக்கூடிய கிரகம் அம்சத்தில் நீசமாக இருக்கலாம், அம்சத்தில் வலுவாக இருக்கக்கூடிய கிரகம் ராசி கட்டத்தில் நீசமாக இருக்கலாம். அப்போது ரெண்டையுமே நம்ம பார்த்து தான் ஒரு கிரகத்துடைய பலத்தை நம்ம தீர்மானிக்க முடியும். அந்த அடிப்படையில் ஒரு கிரகத்துடைய பலத்தை முழுவதுமாக தீர்மானிப்பதற்கு வர்க்கோத்தமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இயற்கையாகவே ஒரு கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் நன்மையை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குது. அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றிருந்துச்சுன்னா அந்த கிரகம் எந்த அளவுக்கு நன்மையை தருமோ அதை காட்டிலும் அதிகமான நன்மையை அந்த தசாபுத்திகளில் ஜாதகருக்கு கொடுத்துரும். அதுதான் வர்க்கோத்தமம் ஒரு பலன். கொடுக்க வேண்டியதை தீர்க்கமாக கரெக்டாக கொடுக்கும், தள்ளி போகிறங்கிற பேச்சுக்கே வழி கிடையாது. அதே சமயத்தில் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு பாவகிரக சேர்க்கை பாவகிரக பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா அது கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும் அந்த கெடுதலை தான் செய்யும். அப்போ வர்க்கோத்தமங்கிறது ரொம்ப புரிகிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தால் கத்தி மாதிரி. கத்தி எப்படி டாக்டர் கையில் இருந்தால் அது ஒரு உயிரை காப்பாற்றும், அதே இது ஒரு குற்றவாளி கையில் இருந்தால் அது வந்து உயிரை எடுக்கும். அப்போ கத்தி எப்படி இருக்கிற இடத்த பொறுத்து வேறுபடுதோ அதே மாதிரி வர்க்கோத்தம கிரகங்கிறது சுப கிரகமா அசுப கிரகமாங்கிறத பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக வர்க்கோத்தமம் யார் வாங்குவாங்க அப்படின்னா கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒம்பது கிரகங்களும் வர்க்கோத்தமம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த கிரகம் எந்த கிரகம் வர்க்கோத்தமமாக இருக்கோ அதை பொறுத்து பலன்கள் மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கிரகங்கள்ல தலைமையான கிரகம் முதன்மையான கிரகம் அப்படின்னு சொல்றது சூரியன். அந்த சூரியன் அப்படிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்துல வர்க்கோத்தமம் பெற்றிருந்தா ஜாதகருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா தான் தான் முதன்மையாக இருக்கணும், தன்னை சுற்றி தான் மற்றவங்க இருக்கணும் அப்படிங்கிற அந்த எலிஜிபிலிட்டி ஜாதகரிடம் அதிகமாக காணப்படும். இவர் ஒரு பொறுப்புலே இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பதவியிலே இல்லாமல் இருந்தாலுமே சூரியன் வர்க்கோத்தமம் பெற்று அதை தசாபதி நடக்கும் பொழுது பதவியில் இல்லாமல் இருந்தால் கூட இந்த ஜாதகருக்கு அதிகமான மதிப்பு மரியாதை கிடைக்கும், கௌரவம் அந்தஸ்து கிடைக்கும், ஈகோலாக இருக்காது. ஆனால் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஜாதகருக்கு கரெக்டாக கிடைக்கும். ஒரு நிர்வாகத்திறன் பண்ணுறது, ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறது, ஒரு தலைமை பண்பாக இருக்கிறது. நம்ம பதவியில் இருந்தால் தான் மரியாதைன்னு கிடையாது. சூரியன் வர்க்கோத்தமம் பெற்று அவருடைய தசாபதி நடக்கும் பொழுது இவர் எந்த அமைப்பில் எந்த நிலையில் இருந்தாலும் இவருக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது வந்து சூரியன் வர்க்கோத்தமம் பெற்றார். அதுக்கடுத்து சந்திரன் வர்க்கோத்தமம் பெறறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சந்திரனா யாரு? மனோகாரகன். அப்போ ஒரு சந்திரன் ஒரு ஜாதகத்தில் வர்க்கோத்தமம் பெற்றுருந்துச்சுன்னா இவர் மாதிரி முடிவெடுக்கிறத இன்னொரு ஆள் பிறந்து வரணும். ஏன்னா கரெக்டான முடிவெடுப்பார். இது இப்படி தான் நடக்கணும், அது அப்படி தான் நடக்கும். ஏன்னா மனோகாரகன் வர்க்கோத்தமம் பெறதுங்கிறது அவர் நினைக்கிற விஷயங்கள் கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல வர்றதுதான். அப்போ இதே பெண்கள் ஜாதகத்தில் சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தா அது வந்து சூப்பரான அமைப்பு, ஜாதகரை உயர்த்தக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு. செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்றால், செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்றான்னா அந்த ஜாதகருக்கு பொறுமை இருக்காது, வேகம் இருக்கும், துணிச்சல் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், தைரியம் இருக்கும், விடாமல் போராடணுங்கிற மூர்க்க குணம் இருக்கும். பொதுவாக செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்றால் ரெஸ்ட்லெஸ்ஸாக தான் இருப்பாங்க, ஓய்வுல அவங்க இருக்க முடியாது. எந்நேரம் பார்த்தாலும் வேலை வேலை வேலை, அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், ஃபாஸ்ட் மூவிங் தான். அப்போ செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்றவங்க சாஃப்டாக இருக்க முடியாது, குவைட்டாக இருக்க முடியாது, அதி பயங்கரமாக தான் இருக்க முடியும், மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்க முடியும். இதே இது ஒரு புதன் வர்க்கோத்தமம் பெறதுன்னு வச்சுங்க. புதன்கிறது யாரு? வியாபார கிரகம். புதன்கிறது யாரு? நகைச்சுவை கிரகம். புதன்கிறது யாரு? இளமை கிரகம். புதன்கிறது யாரு? பேச்சுக்குண்டான கிரகம். அப்போ யாருடைய ஜாதகத்திலேயாவது புதன் வர்க்கோத்தமம் பெற்றால் அவருக்கு வந்து வியாபார கணித அறிவு அதிகமாக இருக்கும். ஒரு பணத்தை எப்படி ரெட்டிப்பு பண்ணுறது, ஒரு பணத்தை எப்படி பெருக்கிறது, யார்கிட்ட எந்த மாதிரி பேசினா எந்த வேலை நடக்கும், அவர்கிட்ட இருக்கிற அறிவை வச்சு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் அந்த புதன் வர்க்கோத்தமம் பெற்றால் அந்த நுணுக்கமான அறிவு அந்த காலகட்டத்தில் ஜாதகத்தை இருக்கும். அப்போ புதன் வர்க்கோத்தமம் பெறுறதுங்கிறது எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் மற்றவர்களுக்கு தெரியாத விஷயங்கள், பிடிபடாத விஷயங்கள் இவருக்கு பிடிபட்டு அதன் மூலயமா ஒரு லெவலுக்கு வரும். சரி, குரு வர்க்கோத்தமம் பெற்றா, குரு அப்படிங்கிறது யாரு? வைத்தியர். குருங்கிறது யாரு? ஒரு நீதிபதி. குருங்கிறது யாரு? ஜோதிடர். குருங்கிறது யாரு? ஆசான். குருங்கிறது யாரு? ஒரு வழிகாட்டி. மொத்தத்தில் குரு வர்க்கோத்தமம் பெற்றவங்க இயற்கையாகவே குரு நல்ல நிலைமையில் இருந்தால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்களை நல்வழிப்படுத்துறது, அடுத்தவங்களுக்கு லீடராக இருக்கிறது, மற்றவங்களுக்கு லேடராக இருக்கிறது, ஜோதிடம் சொல்கிறது, தன்னம்பிக்கை கொடுக்கறது, தைரியம் கொடுக்கறது, ஒரு வழிகாட்டுறது, மொத்தத்தில் ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியது குரு. அந்த குரு வர்க்கோத்தம் பெற்றா சிந்தாம சிதறாம தன்னுடைய முழு நேர வேலையாக எதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணுறது, வாழ்க்கை வழிகாட்டியாக இருக்கிறது, ஒரு மெச்சூரிட்டி மனிதனாக இருக்கிறது, பொறுப்பான தன்மையோடு இருக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த குரு வர்க்கோத்தமம் பெற்றால் கண்டிப்பாக நடக்கும். மத குருமார்கள் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலுக்கு போவாங்க. அதே சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றால் அழகு, நடனம், கவிதை, கட்டுரை, ஜாலியாக இருக்கிறதுனால ட்ரெஸ் பண்ணுறதுனால அவுட்டிங் போகிறது, இருக்கிற ஃபேன்சியான விஷயங்களா நம்ம என்ஜாய் பண்ணுறது, இது எல்லாமே சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றா அந்த காலகட்டத்தில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றவங்க நிறைய செலவு பண்ணுவாங்க. அதன் மூலியமா ஒரு கவர்ச்சி தோற்றம் இருக்கும், மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை ஜாதகரிடம் இருக்கும். இது சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றா. சனி வர்க்கோத்தமம் பெற்றா என்ன நடக்கும் அப்படின்னா, சனி பகவான் அப்படிங்கிறது வர்க்கோத்தமம் பெற்ற ஜாதகருக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். அவர் எந்த துறையில் இருந்தாலும் சரி, பாஸாக இருந்தாலும் சரி, அவர் ரொம்ப இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்வார் அப்படிங்கிறது அந்த உடல் உழைப்பு தெரியும். சோம்பல் இருக்கும், எதையும் ஸ்லோ பட் ஸ்டடியாக செய்வார். அவர் மிகப்பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, சாதாரண பதவியில் இருந்தாலும் சரி, சனி வர்க்கோத்தமம் பெற்றால் உடல் உழைப்பு அலைச்சல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு நல்ல பலனை தான் செய்யும். சரி, ராகு கேதுக்களை வர்க்கோத்தமம் பெற்றால் அது வந்து ராகு கேதுக்களை வர்க்கோத்தமம் பெறுறங்கிற லைஃபே மாற்றக்கூடிய ஒரு சேஞ்சபிள் மூமெண்ட். எப்படின்னா, ஏ ராகு வர்க்கோத்தமானாலும் சரி, கேது வர்க்கோத்தமமானாலும் சரி, கேது வர்க்கோத்தமமான நியாயமான முறையில் வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு போகிறது. ராகு வர்க்கோத்தமம் பெற்றால் நியாயத்துக்கு புறமான வழியில் வாழ்க்கையில் பெரும் உச்சத்துக்கு போகிறது. ஆக எந்த நிலையில் எடுத்தாலும் சரி முன்னேற்றம்ங்கிறது இருக்கு. ராகு வந்து வர்க்கோத்தமம் பெற்றால் எப்படி வேணாலும் முன்னேறிடலாம். ஆனால் கேது வர்க்கோத்தமம் பெற்றால் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், இந்த சாஸ்திரம் இதை பற்றி தான் இருக்க முடியும். அப்போ வாழ்க்கையை டோட்டலாக மாற்றக்கூடிய அமைப்பு எப்படின்னு கேட்டால் இந்த ராகுவும் கேதுவும் வர்க்கோத்தமம் பெறுறது. அப்போ இந்த பதிவு கேட்டவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கிரக நமக்கு ஜாதகத்தில் அட்லீஸ்ட் ஒரு கிரகமாவது வர்க்கோத்தமம் பெற்றால் அதோடைய தசாபுத்தி காலகட்டங்கள் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே கிரகங்கள் வர்க்கோத்தமம் பெற்றால் தான் சொல்லியிருக்கேன். அடுத்து இதோடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பதிவு நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா, ஏதாவது ஒரு ஒத்து போகிற மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரமாக இருக்குது, எந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு எழுதுனீங்கன்னா அதுக்கு உண்டான நான் பலனை சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பாவாதிபதிகள் வர்க்கோத்தமம் பெற்றால் என்ன பலன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு டச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த வகையிலாவது இந்த பதிவுகள் உங்களுக்கு ஒத்து போனால் நான் சொன்ன விஷயத்தை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.